மெசேஜ் காணும், மெசேஜ் பண்ணுங்க. ஹாய், லைவுக்கு லைக்கே போடுங்க. ஹாய், வணக்கம் வணக்கம், வந்தனம், நமஸ்காரம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய், லைவுக்கு லைக் போடுங்க. வணக்கம். சாப்பிட்டாச்சா? தூங்குறாரு. ஹாய். வேலைக்கு போயிட்டு வந்தார். ரொம்ப அசரிக்காக இருக்கு போல, தூங்கிட்டாரு. தூங்கிட்டு போகிறாரு. ஹாய், வணக்கம். லைவுக்கு லைக் போடுங்க. எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? உங்களுக்கு எப்படி இவ்வளவு தைரியமாக இருக்குது? அவர் வைத்து கொண்டு லைவு வரீங்களே, புரியல. அவரை வைத்துக்கொண்டு லைவ் வரீங்கன்னா புரியல எனக்கு. அவர் தூங்குறாரு, அவ்வளோதான். வேற இதுக்கு வேற தைரியம் வேற வேணுமா? என்னத்துக்கு தைரியம்? ஹாய்ங்க, வணக்கம். இனிய இரவு வணக்கம். எல்லாம் சாப்பிட்டீங்களா? வணக்கம், வாங்க பேசலாம். லைவுக்கு லைக்கே போடுங்க. அவரை வைத்துக்கொண்டு லைவ் வரீங்க, இது என்ன கொடுமையாக இருக்கு. ஹாய், வாங்கியாச்சு, வாங்கிட்டோம் வாங்கிட்டோம். ஓட்டுக்கெல்லாம் இல்லை, எங்கள் ரேஷன் கார்டை கொடுத்தாங்க. அதை எப்படி ஓட்டுக்குன்னு நீங்கள் சொல்லலாம்? ம், நீங்கள் வாங்கிட்டீங்களா? ஹாய். லைவுக்கு லைக்கே போடுங்கப்பா. வணக்கம். இனிய இரவு வணக்கம். எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? எப்படி இருக்கீங்க? ஆனால் பயங்கர குளிராக இருக்குது. எங்கள் ஊரில் தான் குளிரா இல்லை உங்கள் ஊர்லேயுமா? எனக்கு ஒரு 1500 ரூபாய் கொடுங்க, நான் தரேன் அப்புறமா. அப்படியா? 1500 ரூவாயா? ஓகேங்க. நெக்ஸ்ட் டைம் தந்தால் வாங்கி தந்துடுறேன் கண்டிப்பாக. ஆ, இன்றைக்கி வந்து கிடைக்காது. இப்போ இது கிடைக்காது, ஏன்னா இது வாடகை கொடுத்துட்டோம். நெக்ஸ்ட் டைம் வந்து கிடைச்சுன்னா கண்டிப்பாக தரேன். ஓகே. ஹாய், வணக்கம். நீங்கள் தான் சொல்லிட்டீங்களே ஓட்டுக்கு காசு வாங்கிட்டீங்கன்னு. நாங்கள் ஏன் நாங்கள் ஓட்டுக்கு வாங்குற காசு எதுக்கு உங்களுக்கு தரணும்? நீங்கள் ஓட்டுக்கு கேட்டு வாங்கிக்க வேண்டியதானே? உங்களுக்கு ரேஷன் கார்டு இருக்கும்ல, உங்கள் வீட்டில் இத்தனை ஓட்டு இருக்குதுன்னு கேட்டு வாங்கிட வேண்டியதானே? ஹாய்ங்க, வணக்கம். இனிய இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? லைவ்ல யாருமே இல்லை. வணக்கம்.